உலகத்திலேயே மிக ஞானவான் யார்? அவர்தான் நமது பைபிளில் வருகின்ற சாலமோன் ராஜா. சிறு வயதிலேயே தேவனிடம் ஞானத்தை கேட்டு தேவனும் இவருக்கு அளவில்லாமல் ஞானத்தை கொடுத்தார். மூவாயிரம் நீதிமொழிகளை சாலமோன் கூறியிருக்கின்றார். பிரசங்கி, உன்னத பாட்டு என்று அவரது புஸ்தகங்கள் அனைத்தும் வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த புஸ்தகங்களில் சாலமோன் ராஜா நமக்கு இருபது முக்கியமான அறிவுரைகளை, குறிப்பாக சில எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றார். இதை செய்யாதே, இதை கேளாதே, இதை நினையாதே, இதை எண்ணாதே, இதை சொல்லாதே என்று இவர் கூறிய இருபது எச்சரிப்பு செய்திகளை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். பலரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் கூட வீடியோஸின் நோட்டிபிகேஷன்ஸ் வரவில்லை என்று கூறியிருந்தீர்கள். பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக சாலமோன் சொல்கின்ற எச்சரிக்கை, கேளாதே. என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதனைகளை நீ கேளாதே என்று நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஏழில் கூறியிருக்கின்றார். இரண்டாவது எச்சரிக்கை, நினையாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகின்ற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே என்று நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஒன்பதில் உரைக்கின்றார். மூன்றாவது எச்சரிக்கை, எண்ணாதே. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே என்று நீதிமொழிகள் மூணு பதினொன்னில் சொல்கின்றார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே என்று நீதிமொழிகள் மூணு ஏழில் சொல்கின்றார். நான்காவதாக சொல்லாதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே என்று நீதிமொழிகள் மூணு இருபத்தி எட்டில் சொல்கின்றார். அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது இருபது இருபத்தி ரெண்டில் உரைக்கின்றார். ஐந்தாவதாக பேசாதே. நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாக சாட்சியாக ஏற்படாதே, உன் உதடுகளினால் வஞ்சகம் பேசாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி எட்டில் சொல்கின்றார். ஆறாவதாக சாராதே. உன் சுய புத்தியை சாராதே என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு நாலில் சொல்கின்றார். ஏழாவதாக சேராதே. மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தினிக்காரரையும் சேராதே என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபதில் கூறுகின்றார். பரஸ்திரியின் வாசலை கிட்டி சேராதே என்று நீதிமொழிகள் ஐந்து எட்டில் கூறுகின்றார். எட்டாவதாக விடாதே. பிள்ளையை தண்டியாமல் விடாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதிமூனில் கூறுகின்றார். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினேழில் கூறுகின்றார். உன் இருதயத்திலே பரஸ்திரியின் அழகை இச்சியாதே, அவள் தன் கண்ணிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே என்று நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ஐந்தில் கூறுகின்றார். புத்திமதியை உறுதியாக பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே என்று நீதிமொழிகள் நாலு பதிமூனில் கூறுகின்றார். உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டுவிடாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பத்தில் கூறுவதை பார்க்கின்றோம். ஒன்பதாவதாக இடம் கொடாதே. உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே என்று பிரசங்கி ஐந்து ஆறில் உரைக்கின்றார். பத்தாவதாக தாமதியாதே.
நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டால் அதை செலுத்த தாமதியாதே என்று பிரசங்கி ஐந்து நாளில் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். பதினோராவதாக சம்மதியாதே. என் மகனே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று நீதிமொழிகள் ஒன்று பத்தில் அவர் கூறுவதை பார்க்கின்றோம். பனிரெண்டாவதாக கொள்ளாதே. உன் மனதில் சீக்கிரமாக கோபம் கொள்ளாதே என்று பிரசங்கி ஏழு ஒன்பதிலும், பொல்லாத மனுஷர் மேற் பொறாமை கொள்ளாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி நாலு ஒன்னிலும், கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே என்று நீதிமொழிகள் மூணு முப்பத்தி ஒன்னிலும், திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்துக் கொள்ளாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு பத்திலும் உரைக்கின்றார். பதிமூன்றாவதாக தள்ளாதே. என் மகனே, உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று நீதிமொழிகள் ஒன்று எட்டில் குறிப்பிடுகின்றார். பதினான்காவதாக நில்லாதே. ராஜாவின் சமூகத்தில் மேன்மை பாராட்டாதே, பெரியோர்களுடைய ஸ்தானத்திலே நில்லாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து ஆறில் கூறுகின்றார். பொல்லாத காரியத்திலே பிடிவாதமாக நில்லாதே என்று பிரசங்கி எட்டு மூணில் குறிப்பிடுகின்றார். பதினைந்தாவதாக நடவாதே. தீயோருடைய வழியில் நடவாதே என்று நீதிமொழிகள் நாலு பதினாலில் அறிவுரை சொல்லுகின்றார். உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் போதிக்கின்றார். பதினாறாவதாக விரும்பாதே. தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய் என்று நீதிமொழிகள் இருபது பதிமூனில் அறிவுரை கூறுகின்றார். பதினேழாவதாக கொள்ளையிடாதே. ஏழையாக இருக்கின்றான் என்று ஏழையை கொள்ளையிடாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் அறிவுரை கூறுகின்றார். பதினெட்டாவதாக எரிச்சலாகாதே. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே என்று நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்தொன்பதில் கூறுகின்றார். பத்தொன்பதாவதாக வழக்காடாதே. ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணம் இன்றி அவனோட வழக்காடாதே என்று நீதிமொழிகள் மூணு முப்பதில் அவர் கூறுவதை பார்க்கின்றோம். கடைசியாக இருபதாவது எச்சரிக்கையாக விற்காதே. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே என்று நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி மூணில் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படியாக தேவன் அருளிய ஞானத்தினால் சிறந்த ஞானவானாகிய விளங்கிய சாலமோன் ராஜா கூறியிருக்கின்ற இந்த இருபது எச்சரிப்புகளையும் இந்த இருபது அறிவுரைகளையும் நாம் கடைபிடிக்கும் போது நமது வாழ்க்கை மற்றவர்களை பார்க்கிலும் மேன்மையானதாக, சிறந்ததாக, முன்மாதிரியான வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த அறிவுரைகளை நாம் பின்பற்ற முயற்சிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள்.